வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூன் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகிற ஜூன் 2025 சுய கௌரவம், சுக சௌகரியம் மேம்படும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உங்களுடைய பணி சிறந்தமைக்கு காரணமாக பாராட்டுக்கள் பெறக்கூடும். அதிர்ஷ்ட பணவரவுகள், லாபங்கள் கிட்டும். குடும்பத்தில் பெண்கள் வகையில் அனுகூல உதவிகள் கிட்டி மகிழ்வீர்கள். இளையவர்கள், உடன்பிறப்புகள், அலுவலக சகாக்கள், தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் என எல்லா தரப்பு மக்களும் உங்களுக்கு உங்கள் காரியங்களுக்கு துணையாக நின்று உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். தாயார், வீடு, வாகனம், நட்புகளிடமிருந்தும் நல்ல புரிதல் ஏற்படும். இதனால் அவர்களுடைய ஆசியும் உதவியும் கிட்டி வலம் வருவீர்கள். குடும்பத்தில் குழந்தைகள், அவர்களுடைய வேலை, உயர்கல்வி, சுப நிகழ்வுகள் மற்றும் மருத்துவ செலவுகளால் கையிருப்பு பணம் கரையக்கூடும். செலவுகள் அதிகமாக ஏற்படும். மூப்பின் காரணமாக உடல்நலம் குன்றியவர்களுடைய மரண செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். இதனால் மனதளவில் சங்கடப்படுவீர்கள். அலுவலகத்தில் கூடுதல் கூடுதல் வேலை பளு உணரப்படும். பணியாளர்கள் பற்றாக்குறை மற்றும் இயந்திர வகை கோளாறுகள் காரணமாக இருக்கலாம். சில சிரமங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். சில குடும்பங்களில் திருமணம், குழந்தை பேறு, சுப நிகழ்வுகள், வியாபார தொடக்கம் அல்லது வியாபார அபிவிருத்தி காரணமாக கூடுதலாக செலவுகளும் மகிழ்ச்சி, இரட்டிப்பு மகிழ்ச்சியும் உருவாகும். திடீர் அதிர்ஷ்ட பணவரவுகள், சொத்துக்கள் மனைவி வகையில் வழியில் வந்து கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். சிலருக்கு பூர்வீக வகையில் பாகவஸ்தி சொத்துக்கள் கிடைக்கப்பெற்று அனுபவிப்பீர்கள், அனுபவத்திற்கு வரக்கூடும். சிலர் தற்பொழுது இருக்கும் பணியை விட்டுவிட்டு உதறிவிட்டு புதிய வேலையை தேடக்கூடும். சிலருக்கு வேலை நிமித்தமாக இடமாற்றம் கூட வரக்கூடும். மூத்தோர், மூத்த உடன்பிறப்புகள் எல்லா தரவுகளிலிருந்தும் நல்ல வழிகாட்டியாக உங்களுக்கு உற்ற துணையாக உங்கள் காரியங்களுக்கு அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் வழிநடத்தி கொடுப்பார்கள். அந்த ஒத்துழைப்பு அனுபவங்கள் உங்கள் பணி சிறக்க ஏதுவாக இருக்கும். அலுவலகத்தில் பணி மற்றும் மாத கலந்தாய்வு போன்றவற்றில் பங்கேற்க நேரிடலாம்.
வாகனம் மற்றும் கேளிக்கை விருந்து வகையில் அட்டவணையை மாற்றி அமைக்கக்கூடும். வாகன பழுது அல்லது விருந்து கேளிக்கைகள் செல்ல முடியாமல் தவிர்க்க வேண்டிய சூழல் உருவாகக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளால் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தந்தை ஆரோக்கிய குறைபாடு உங்களை கவலை கொள்ள வைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு அறிந்து கொள்வீர்கள். உங்கள் எண்ணங்கள் செயல் வடிவம் பெறும் லாபகரமான மாதமாக இந்த ஜூன் 2025 இருக்கக்கூடும். சில நேரங்களில் பொய் சொல்லி சமாளிக்க வேண்டிய சூழல் உருவாகும். நண்பர்கள், கணவன், மனைவி, வியாபார கூட்டாளிகள், அலுவல் பணியாளர்களிடம் கருத்து விவாதங்கள் உண்டாகக்கூடும். உடல் மனதைரிய அளவில் ஆரோக்கியம் கெட்டு குழப்பம் ஏற்படும். சிறு உடற்பயிற்சி செய்து புதிய தெம்பு பெறுவீர்கள். இருக்கும் சூழலை மாற்றி அமைத்து வலம் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.